ஹாய் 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 சொல்லுங்கள்.
எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க, ஃபஸ்ட்டு நாள் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுங்க எல்லாம் பக்கத்தில் இருந்து தியாவையும் கல்கியும் பார்க்குறதுக்கு வந்திருக்குறாங்க.
ஆ,
பேர் சொல்லுங்கள். இவங்க ஏற்கனவே வீடியோவில் வந்திருக்காங்க. நம்ம ம் நம்ம பார்க்க ஒரு மாற்றணும்ல, அப்போ வந்து வந்திருக்காங்க.
ஒரு வீடியோ.
அதுக்கு முன்னாடி நம்ம ஜேசிபிக்கு வேலை செய்யும் போது ஒரு ஷார்ட்ஸில் வந்தாங்கல்ல.
அப்படியா?
ஆ, ஜேசிபிக்கு வந்து அப்பா பெயிண்ட் அடிக்கும் போது ஷார்ட்ஸில் வந்தாங்க.
ம்
பார்க்க வர மாற்றும் போது ஒரு ஷார்ட்ஸ் ஒரு வீடியோவில் வந்திருந்தாங்க, லென்த் வீடியோவில்.
வந்தாங்க. ம் ம்
இப்போ வந்து ஒரு லென்த் வீடியோவில் வராங்க. இவங்க உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வராங்களா? உங்கள் பேர் சொல்லுங்கள் நீங்கள்.
என் பேரு தேஜவர்ஷினி.
ஆ
நான் அஞ்சாம் வகுப்பு அஞ்சாவது படிக்கிறேன். அவன் என் தம்பி ஸ்ரீஹரிஸ் மூணாவது
ஆ ஆ
ஸ்ரீ ஹரிஸ்.
படிக்கிறான். Third standard.
ஆ Third standard. Sir ரொம்ப வாய் பேசுவார், இப்போ ஏதோ அமைதியாக இருக்கிறாரு. ஆ
வீடியோங்கும் போது
வளர்ந்துட்டல. ஆ, வளர்ந்துட்டுலாம் இல்லை, வீடியோ அமைதி.
வளர்ந்துட்டீங்களா? ஆ அப்படியா?
ஆ,
அச்சோ, வளர்ந்துட்டானா அம்மா. தொட்டியில் குதிக்கலாமா?
அதெல்லாம் உண்மை.
ஆ
பயந்துட்டு போகுது உன்னை பார்த்துட்டு. ஏன்னா நீ ராட்சசன் மாதிரி இருக்கு.
ஆ ஹரிசே, தொட்டியில் குதிக்கலாமா?
விட மாட்டாங்க.
யாரு?
போன டைம் உங்க
வேற யாரு?
ஆ
எங்க அம்மா தான்.
அம்மாட்ட கேட்காம தானே தொட்டில குதிச்சோம்.
ஆ
அப்புறம் அம்மாவை கூட்டிட்டு வந்துட்டோமே.
உங்கள் அம்மா தான் சேலம் போயிட்டாங்க துணி எடுக்கிறதுக்கு.
ஆ,
ம், பெரியம்மா கூட.
ம் நாம் வந்து
கலக்கி அமைதியாரு.
அந்த வாட்டுக்கு என்ன முட்டை வைக்குது போல.
முட்டை விற்குதா?
அந்த அடை காக்குது.
அந்த வாட்டி எதுவுமே முட்டை வைக்காது. அது எதுவுமே முட்டை வைக்காது. அது இன்னும் பெருசாகணும்.
அந்த வெள்ளை கலர் தான் வைக்குமா? அந்த வெள்ளை கலர் முட்டை
அது இன்னும் பிக் ஆகணும்.
இல்லை இல்லை, இது முட்டை வைக்கும், இன்னும் முட்டை வைக்க ஆரம்பிக்கல.
வைக்கும்பா, இன்னும் பெருசாகணும்ல.
ஆனா அழகா இருக்கு.
அழகா இருக்கா? சரி, பிடிச்சிட்டு போங்க. நீங்களும் உங்கள் காட்டுக்கு போகிறேன்னு சொன்னீங்கல்ல அங்கே.
அங்கேயும் பெரிய முட்டை தான் இருக்கு.
ஆ
அடுத்து இந்த ப்ளூ கலர் போட்டு இருக்கு.
ஆ சரி, இந்த மாதிரி ரெண்டு வாத்து வாங்கிட்டு கொண்டு போய் ஆ இப்போ ஜாலியாக குதிக்க போகிறீங்க காட்டில் போயிட்டு.
இதை விட ஆடம் பெருசா இருக்கும், அதுல இருக்கு.
ஜாலியாக காட்டுக்கு போகிறதுனால.
தொட்டி ஒன்று இருக்கு. தொட்டி எங்க சைஸ்க்கு இருக்கு.
ஏன் ரீசே? ஆ இப்போ ஜாலி காட்டுக்கு போகிறதுனால உங்களுக்கு ஜாலி.
நாங்க லீவ் அப்ப தியாவும் கல்கியும் கூட்டு போலான்னு இருக்கோம்.
அப்படியா? ம்
அனுப்பிச்சுடுங்க ஆண்டி.
இப்போ வர செவ்வாய்க்கிழமை தான் போகிறோம்.
செவ்வாய்க்கிழமை போகிறீங்களா?
ம்,
உங்களுக்கு எங்கே காடு பிடிச்சிருக்கா, சிட்டி லைஃப் பிடிச்சிருக்கா?
காடு தனியா இருக்கலாம், ஒரு சத்தமும் இருக்கு.
காடு தான் பிடிச்சிருக்கா? சரி, வேறு என்ன?
சிட்டி அந்த டவுனாக இருந்தால் என்னது அந்த பைக்
பொல்யூஷன் அதிகமா இருக்கும்.
சரி.
என்னது வாட்டர் பாட் வாட்டர் பாட்டில்,
அப்புறம் வந்து ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் சாப்பிட முடியாது.
ஆ
அடுத்து என்னது அந்த பிளாஸ்டிக் கவர், அது இதாக குப்பை டஸ்ட்பின் அது இதுன்னு இருக்கும்.
ம் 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 ஆ
அதனால அங்கே இருக்கவே முடியாது. அதனால தான் இங்கே
அப்படியா? ம் இதுக்கு முன்னாடி நீங்கள் அயோத்தியப்பட்டினத்தில் இருந்தீங்கல்ல? சேலம் அயோத்தியப்பட்டினத்தில் இருந்தீங்க, காட்டுக்குள்ளே இருந்தீங்க.
ம், அங்கேயும் காட்டுக்குள்ளார தான் இருந்தோம்.
ஆனால் அதை விட இங்கே காடு தானே இப்போது இல்லை?
ம்,
அதை விட இன்னும் இங்கே நல்லா காற்றா இருக்கும்.
கல்கி அதை கடிக்காத.
என்ன கல்கி பண்ணுற?
இந்த ஒயரை கடிச்சிட்டு இருக்காங்க.
கம்முன்னு இரு கல்கி. சரி, ஸ்கூல்லாம் லீவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பத்து நாளைக்கு.
நைன் டேஸ் ஆண்டி எங்களுக்கு.
Nine dates.
ஏய், எத்தனாவது டே உங்களுக்கு school reopen?
Nine C six.
ஆ, இவங்களுக்கு ஆறாம் மாதிரி ஸ்கூல் ஓப்பன், எனக்கு
அப்படியா?
ஆனா உங்களுக்கு
அந்த.
ஏ, இவன் மூக்குப்பொடி எடுத்துகிட்டு போகிறான்டா
நேத்து லீவ் விட்டாங்க.
ஏய் ஏய் ஏய், அப்பா திட்டு வர்றா.
அழகி. அச்சோ, எடுத்துகிட்டு போகிறான் எடுத்துகிட்டு போகிறான் எடுத்துகிட்டு போகிறான். கீழே போட்டான் கீழே போட்டான்.
என்னது?
மூக்குப்பொடி எடுத்துகிட்டு போயிட்டான்.
எப்படி?
மூக்குப்பொடி மூக்குப்பொடி இருக்குல்ல, அது எடுத்துகிட்டு போயிடுவான்.
கிளிப்பு
சளி பிடிச்சா போடுவோம் இல்லை.
துணிக்கெல்லாம்
ஆ, அந்த கிளிப்பு. சரி கல்கி, லீவில் எங்கேயோ வாழப்பாடி போகணுன்னு சொன்னீங்களே, என்னது அது?
அப்பா கைக்கு போய் இந்த டிக்கெட் எடுத்துட்டு வா.
ஏ போன வருஷம் நம்மளுக்கு தரல. அங்கே கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கும்போது ஃப்ரீயா.
ஆ சொன்னேன்.
அது
கொடுத்தாங்களா? எங்களுக்கு போன வருஷம் கொடுக்கவே இல்லை. ஏன் தியா?
ஆஹா, நான் போன வருஷம் கொடுக்கல.
இந்த வருஷம் தான் இப்போ கல்கிட்ட வந்து நேற்று கொடுத்துருக்காங்க. அந்த டிக்கெட் வாங்கிட்டு வந்ததுலேருந்து நம்ம அங்கே போகலாம் போகலான்னு சொல்லி ராவடி
அதுக்கு
நீங்களும் வரீங்களா?
பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இங்கே இங்கேயே காட்டு கீழே வந்தாங்கன்னா தொட்டியில் குளிக்கலாம்.
ம்,
அப்புறம் அங்கே வர சொன்னீங்கன்னா கூட அங்கே போயிட்டு ஜாலியாக இருக்கலாம். ரெண்டு நாய் இருக்கு.
இருக்கலாம். ம்
ஒரு நாய் பேர் வெள்ளையன், இன்னொரு நாய் பேர்
ம்
ப்ரௌனி.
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 ப்ரௌன்
நல்லா இவனை மாதிரியே இருக்கும்.
ஆஹா. காட்டில் போயிட்டு நீங்கள் என்னெல்லாம் வேலை செய்ய போகிறீங்க இனிமேல்?
பூ எடுப்போம்,
என்ன பூவு?
செவ்வந்தி பூ,
துலக்கமல்லி.
ஆ சரி.
துலக்கமல்லி பூ. அப்புறம்
ஏய் இது மாதிரி தானே இது கிங்காங்.
விதையெல்லாம் போடுவீங்களா? காய்கறி விதைகள் இதெல்லாம்?
ம்
ம்
இந்த ஃபஸ்ட்டு ஆனியன் ஆனியன் தான் நம்ம வீட்டில் இருக்குல்ல, அது காட்டில் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அது என்ன எடப்பட்டி
ம்
கல்கிங்க கூட
சந்தையில் விற்போம்.
ம்
எடுத்துட்டு போயிட போறோம்.
விற்றுட்டு அதில் காசு வரும்ல, அதை வச்சு இது விதைய வாங்கிட்டு
பின்ன முன்னாடி திருப்புங்க.
ஆ.
அடுத்து அந்த காசை வச்சு என்னது டா இது ஹென் வளர்ப்போம். கோழி தான் போந்தா கோழி, அது வாங்கி அது முட்டை
ஓஹோ. ஆ ஆ.
போ போண்டா கோழி.
போடு போந்தா அது
போந்தா போந்தா போந்தா
போண்டா கோழியா?
ஓஹோ.
போண்டான்னு சொல்ல மாட்டாங்க, போந்தா.
போந்தா.
போண்டா கோழி.
அது அந்த முட்டை வந்து பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி வருமா?
கையா டிக்கெட் எடுத்துடா விஷ்ணு.
ம்
நாட்டுக்கோழி முட்டை தான் பன்னெண்டு ரூபா வரும்.
டிக்கெட்
ம்.
அந்த முட்டை கொஞ்சம் ரேட்டு அதிகமாக அந்த மாதிரி சொன்னாங்க. அதையும் விற்றுட்டு கடையில் கொடுத்துட்டு அந்த மாதிரி
ஆ.
ஏய்
அடுத்து என்னது அந்த கோழி கேட்குறவங்களாம் கோழியும் அப்படியே கொடுத்துட்டு அந்த காசை வச்சு நம்ம சேவிங்ஸ் கொஞ்சம் போட்டுட்டா என்ன நிறைய காசு வந்துடும்ல, அதை வச்சு பாக்கு தோப்பு வச்சிடலாம்.
ம் ம். ஓஹோ, சூப்பர் சூப்பர்.
பாக்கு தோப்பு வச்சு அதில் வர பாக்கு தட்டு அடுத்து பாக்கு காய வச்சு அந்த இருந்துச்சா பாக்கு அதுக்கு கொஞ்சம் கொடுத்துடலாம்.
ம் ம் ம். சரி சரி சரி. Okay
ஏய் இது பிளான் C.
okay okay.
Plan சியா
அதான் காலையிலே சொன்னேன்ல.
Plan C. தம் தம்பிக்கு வந்து வாத்து ரொம்ப பிடிச்சிருச்சு போல இருக்கு.
அழகி.
ஆ
அதுவும் தலை அதுவும் தலை பச்சை கலர்ல இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
வச்சுங்க, வச்சு போய் பிடிச்சிக்கங்க.
அப்படியா? சரி, உங்கள் காட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி விதவிதமாக வாங்கி வளங்க.
ம்
இப்போ வந்து ஸ்கூல் லீவ் விட்டுருச்சு. கல்கி வந்து ஸ்கூலில் நேற்று டிக்கெட் கொடுத்தாங்க. என்ன டிக்கெட் கல்கி கொண்டு வாங்க பார்க்கலாம்.
எதுக்குன்னு எனக்கு தெரியும்.
காட்டுங்க காட்டுங்க.
போன வாட்டி மெ மெகந்திலாம் போடுற மாதிரிலாம் இருந்தது.
ஓ, கிங்காங் பொருட்காட்சி. Okay okay.
நான் இதில் வந்து எதுக்கு தெரியுமா போவேன்? விஷ கொடுக்கலுக்கு.
பெரிய ரோட்ல இருக்கு.
இதில் வந்து வாட்டர்
இந்த மாதிரி போஸ்டர் போட்டிருக்காங்க.
ஆ ஆ
போட்டுக்கும் அப்புறம் வேற எதுக்கு போவேன், ஜம்பிங் பலூனுக்கு போவேன்.
ஜம்பிங் பலூன்.
வாட்டர் போட்டுக்கும் ஜம்பிங் பலூனுக்கும். நீ
நான் அடிகில் போய் வீடு.
இங்கே காட்டுங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பேய் வீட்டுக்கு போக போகுது கலக்கி.
ஏ உடடியா கிழிச்சிட்டு போட.
கொடுங்க கொடுங்க. இதில் வந்து
ஆமாம், இதெல்லாம் அப்படியே போக முடியாது.
அசுர விளையாட்டா ஏதோ ஒரு மாதிரியாக
ஏன் வேற
அசுர தாலாட்டு.
தெரியாது. அசுர தாலாட்டையும் மயமயன் இருக்குது. ம் அசுர தாலாட்டு, break dance, dragon coaster.
Break dance.
அப்படியா? ஆ, break dance, dragon கோல்டர், அப்புறம் jumping balloon,
Ah, break dance, jumping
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 balloon.
Balloon.
Jumping balloon, அப்புறமேட்டுக்கு வாட்டர் போட்டு, அப்புறம் ஜெயிண்ட் வீடா?
ம் மா திகில் வீடுமா?
ஆ, இங்கே ஒன்று இருக்கு பாரு.
ஆ திகில் வீடு.
இரு,
ஏ ஆ,
ஜெயிண்ட் வீல். உணவு திருவிழா, அப்புறம் வந்து மூவி தான்.
உணவு திருவிழா அப்பாவுக்கு பிடிச்சது.
உணவு திருவிழாக்கு அப்புறம் வந்து மூவி இருக்கு.
உணவு திருவிழா இருக்கா? ம்
திகில் பை வீடு இருக்கு.
ம்
கோஸ்ட் ஹவுஸ், அது ரெண்டுமே ஒன்று தான்.
ம்
நான் இதில் வந்து வாட்டர் போட்டுக்கும்
ஏய்
ம்
அப்புறம் வந்து ஜம்பிங் பலூனுக்கும் போவேன்.
ஜம்பிங் பலூன்
ம்
நீங்கள்
எங்கள்கிட்ட அந்த இது இல்லை. நானும் அந்த மாதிரி இதுக்கு போக மாட்டோம்.
ஏன்
போனா எதுவும் வாங்கி தர மாட்டேன்.
நாங்களும் போகலை. இவங்க சும்மா டிக்கெட் வச்சுட்டு போகலாமா போகலாமான்னு கேட்டுட்ருக்காங்க.
நீங்களும் ஏமாத்திட்டு இருக்கீங்க அதானே?
போலாமே.
அப்படியே நில்லுங்க, போலாம் போலாம். நான் அப்படியே தான் ஓட்டிகிட்டே தான் இருப்பாங்க.
ஆ ஆ
ஆனா அதுக்கு அதுக்குள்ள ஒரு வருஷமே முடிஞ்சிரும்.
முடிஞ்சிரும். போகலாம் போகலாமாங்க, ஆனால் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ம் காட்டில் வேலை இருக்குது.
போறதுக்கு வண்டிக்கு பெட்ரோலுக்கு என்ன பண்ணுவீங்க?
ம்
ம் சம்பாரிச்சு கொடுக்குறியா
எங்க எங்க அது
ம்
கல்கி?
வாழப்படியிலையா?
ம் வாழப்பாடியில் இருக்குது.
ம் ஆ ஆன்ட்டிலாம் சேலத்துல இருந்தாங்க.
அது நீங்க அங்கதானே இருக்கீங்க?
ம்
போய்ப்பாங்க.
கிளிச்சர்ரா வேணுடா.
அதுவும் டிக்கெட் மட்டும் ஃப்ரீ. குட்டீஸுங்களுக்கு, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் டிக்கெட் ஃப்ரீ. அதுக்கப்புறமேட்டுக்கு பெரியவங்களுக்குலாம் டிக்கெட் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம ஒவ்வொரு விளையாட்டும் விளையாண்டோம்னா அதுக்கு தனியாக ஃபீஸ்க்கு ஃபீஸ் கொடுக்கணும்.
ம்
ஒவ்வொன்றும் நூறுரூபா இரநூறுபா அந்த மாதிரி வரும்.
ஏய் அமைதியா இருக்கு,
ம்
எதுக்கு தெரியுமா எதுக்கு தெரியுமா இது கொடுத்துருக்காங்க?
எகுறாரு.
அதான் இந்த நைன் டென் டேஸ் லீவ்ல இவங்க என்ன பண்ணுவாங்க, அதான் இதுக்கும் கொஞ்சம் என்ஜாயாக போயிட்டு வரட்டுன்னு தான் கொடுத்துருப்பாங்க.
ம் அப்படியா? ஆ
இங்க பாருங்க, நக்கி விட்டு போயிட்டாங்க.
அம்மா அங்க பாருங்கம்மா வாத்து.
அங்க பாருங்க, வாத்து எல்லாம் சாப்பிடுது.
அதுதான் பாரு, இந்த அவரைக்காய் செடியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது எட்டி எட்டி எப்படி சாப்பிடுதுன்னு பாரு.
அது கொஞ்சம் மூடி போய் அங்க போய் எடுங்க.
அங்கேயா?
தான் அங்க தலை ஒரு கிரீனா தெரியுதுல்ல ஆண்டி?
தெரியுது.
ம், நம்ம இப்படியே இங்கே எடுத்துக்கலாம். இதோ.
ஜூம் பண்ணிக்கலாமா?
ம் இதோ பாருங்க எப்படி சாப்பிட்றாங்கன்ட்டு.
இதான் அந்த கிரீன் கலர்ல ஒன்று இது இருக்குல்ல, ஹெட்
நெக்
ஆமாம்.
நெக்கு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் இன்னும் ரெண்டு வாத்து இருப்பாங்க.
அழகா இருக்கு.
அவங்கள பார்த்துருக்கீங்களா?
ம்
ஃபுல் ஒயிட்டு பிளாக் மட்டும் கலந்துருப்பாங்க.
பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும் தான் உங்ககிட்ட இருக்கும் கலரே, மற்றபடி உங்ககிட்ட இருக்கும்.
ம்
இங்கே சுத்திட்டு போடுங்க.
எங்க மண்ணு வாத்து?
சரி, ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாமா?
ஆ முடிங்க முடிங்க.
வாங்க வாங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்க, ஷேர்
ஷேர்
பண்ணுங்க,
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 சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பண்ணுங்க.
மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பாய் <laughs> பாய் பாய்.
பாய்.